இல்லறம் எப்படி இருக்கும்னு அன்னைக்கு பாட்டில் சொன்னா, திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன்.
கேள்விப்படுறேன்.
அல்வா ஃபேமஸ், நேராக வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். இந்த 10 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், நேராக வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
சொல்லவே இல்லை.
என்ன நீங்களும் சொல்லவே இல்லைங்கிறீங்க, ஆம்பளையால் பூரா சிரிக்கிறீங்க. பாண்டிச்சேரி செண்டு பாட்டிலுக்கு ஃபேமஸ்னா அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பற்றி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டே, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
ஐயோ செண்டு பாட்டில் தாங்க வாங்கினேன். இந்த 2 நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன்.
ஆமாவா?
முறுக்கு ஃபேமஸ், நேராக வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டி இந்தாடி டிவி பார்க்குறதான் பார்க்குறேன்.
ஓஹோ.
கோடை காலத்தில் வாய்க்கு நல்ல எதமாக இருக்கும், இதை நறுக்கு முறுக்குன்னு தின்னுட்டே பாருன்னு முறுக்கை கொடுத்து நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேன்க்கா. இவன் நாடகத்தை பார்த்துட்டு நான் கொண்டு வந்த முறுக்கை தின்னுட்டே சொல்றா, மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரியே இருக்கியா, ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே, இவ கசக்குதுங்கிறாளேன்னு வெளியில வந்து பாக்குறாக்கா. நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட் அப்படியே இருக்கு, பக்கத்துல இருக்க கொசுவத்தி சூர்ல எடுத்து தின்னுட்டு டிவியை பாக்குறாளே. இந்த பெண்களால ஏதாவது பொறுப்பு இருக்குமா சார்? அதனாலதான் இன்னைக்கு கல்யாணமான ஆண்கள்லாம் ஆண்கள்கிட்ட வேணா உழைப்பு இருக்கு, பெண்கள்கிட்ட பொறுப்பு இல்லைன்னு நாங்க எப்படி தெரியுமா பாடிட்டு அலையிறோம்.
டேய், இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்குறா. எப்படி செட்டி சேர்ந்துருக்கேன் பாருங்க. இழுக்கையில் விட்டுட்டாங்க. இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான், நாடகம்.
சரி சரி.
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு தோசை விக்கிருச்சு. தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன், நாடகம் முடியட்டும் வாரம்னாலா எனக்கு முடியட்டும் வாரம்னாலான்னு இது வரைக்கும் தெரியாம சந்தேகத்தில் சுத்துறேன்.
அப்ப இந்த பெண்களால் ஏதாவது பொறுப்பு இருக்கா சார்?
என்ன பொறுப்பு இருக்கு?
ஏன் அத்தனை பிரச்சனை சார். இந்த பெண்களால சந்தேக புத்தி இந்த பெண்களுக்கு தான் அதிகம் தெரியுமா?
சந்தேகம் வந்து இந்த பெண்களோட கூட பிறந்த ஒன்னியா இல்லைன்னு சொல்ல முடியாதியா?
நல்லா சொல்லுங்க சார்.
உன்கிட்ட சொல்றேன், நீ யார்ட்டையும் சொல்ல மாட்டேல்ல.
சத்தியமா சொல்ல மாட்டேன்.
தம்பி, வீடியோ வந்து நேரம் கட் பண்ணிருங்க, என்னை மாட்டிக்கிடுவேன். கவனமாக இருங்க, நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்க. போன மாதம் ஒரு பட்டிமன்றம், எல்லாரையும் முடிச்சு கொண்டு இறக்கி விட்டு விட்டு நைட்டு 1 மணிக்கு வீட்டுக்கு போனேன்டா.
சரி. ம். சரி.
என் பொண்டாட்டி கதவை திறந்தா, உள்ளே போனேன்டா.
ஆ ஆ
என் கிரகம் எவ விட்டு முடியோ என் சட்டையில் ஒட்டி இருந்திருக்குடா.
ஆ. ஐயோ,
எடுத்துட்டாடா, டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையான்னு, சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒரு அறை.
ஏன்? ஆடாயா. ஆ
பட்டிமன்றம் போச்சுன்னா எவ்வளோ உரைச்சிக்கிட்டு வந்தா அப்படின்னு.
ஆ.
ஒரு வாரம் ஆச்சு பட்டிமன்றமே போகல, தூங்கிட்டேன்.
சரி.
காசு முடிஞ்சு போச்சு.
ஆ.
பட்டிமன்றம் போறியா அப்படின்னு கேட்டா, ஏன் என்னை நான் போக மாட்டேன் அப்படின்னு.
நல்லா ஆ.
போயிட்டு கவனமாக வான்னா.
சரி
மறுவாரம் பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் ஒட்டலடா.
சரி. ஆஹா.
நம்பி வீட்டுக்கு போயிட்டேன்டா. வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டாடா.
ஐயோ கரகமே,
இப்போ கேட்குறாடா, யார் கிளவிய தோது பண்ணி வச்சிருக்கான்னு கேட்குறாடா.
பாத்தீங்களா?
இவ சமாச்சாரமே வேணாம் நம்மளுக்கு, இந்த இது வேணாம் அப்படின்னு தூங்கிட்டேன்.
சரி.
இந்த தீபாவளிக்கு முன்னாடி வாங்கின கடனை கட்ட வேண்டியிருந்துச்சு.
சரி. ஆமா.
மறுபடியும் பட்டிமன்றம் போறியான்னு கேட்டான். நான் அடிக்க மாட்டேன், எவ்வளோ உரசாம வான்னா.
சரி.
பட்டிமன்றம் முடிஞ்சு எல்லாரும் இறக்கி விட்டுட்டு வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி உதறி, அதனால தான்டா கலட்டி உதறி விட்டு வீட்டுக்கு போறோம்டா.
டவுசர் போட்டிருந்தீங்களா? சரி.
என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுத்து சுத்துனான், இப்படி ஒரு சுத்து சுத்துனான், எல்லாத்தையும் தான் உதறிட்டமே.
ஆஹா. ஆமா.
நான் பிம்பிளிக்கு பிளாப்பி நம்பாரு கேட்டாவாரு, ஏண்டா இப்போ மொட்டத்தலைக்காரியை சேர்த்து வச்சிருக்கியான்னு கேட்கிறாளே.
பாத்தியா
இந்த சந்தேக புத்தி பெண்களுக்கு தானே இருக்கு.
என்ன இதுல பொறுப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். நான் ஒரு
ஆம்பளை என்னைக்காவது சந்தேகப்பட்டிருக்கானா ஐயா? ஆம்பளை சந்தேகப்பட மாட்டான் ஐயா. இப்ப எல்லா ஆம்பளையும் அவங்க பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போச்சுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா?
ஆமா.
பாசத்துல கேட்கறது இல்ல.
பின்ன
அவ அங்க இறங்கிட்டான்னா இங்க நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான்.
பாத்தியா?
போன வாரம் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான், ஒரே ஜாலி.
சரி.
திருப்பி வர்றேன்னு போன் பண்ணான். ஆத்தாடி வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சு சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன்டா.
ம். சரி.
வந்தவ வீட்டை பூரா சுத்தி பார்த்தாடா, ஒண்ணும் தான் எவிடன்ஸ் இல்லையே.
அடடா. ஆமா.
நான் அப்படியே சிரிச்சபடியே நிக்கிறேன்.
கெத்து.
நேர கிச்சனுக்குள்ள போனாடா.
சரி.
வந்தவன் என் சட்டையை பிடிச்சிட்டாடா. சிகரெட்டு குடிச்சியா? இல்ல. டாய் பொய் சொல்லாத, சிகரெட் குடிச்சியா? இல்லவே இல்ல. சூட வச்சு சத்தியம் பண்ணி தயிர் அடிச்சு குடிச்சியான்னு கேட்டா, குடிச்சேன். எத்தனை? 3. 3 5? உண்மையை சொல்றான்னா 5. எப்படி நீ கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன்.
சரி.
தீப்பெட்டியில் 60 குச்சி இருந்துச்சு, இப்போ 55 குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறாடா.
பாத்தியா?
அதுக்காக நான் என்ன சிகரெட் குடிக்கிறதை நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாத்திட்டேன்.
அப்புறம் என்ன பண்றீங்க?
இப்போ லைட்டரில் கேஸ் அடுப்பில் பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். என் வேலையை நான் காட்ட தெரிஞ்சுக்கிட்டேன்.
பாத்தீங்களா? அம்மா வீட்டுக்கு போற பொண்ணு ஒரு தீப்பெட்டில இருக்க குச்சியெல்லாம் எண்ணிட்டு போனா மனுஷன் எப்படியா நிம்மதியா இருக்கிறது? இதான் பொறுப்பு கணக்கு. நான் என் பொண்டாட்டி பாட்டு ஒரு காதல் பாட்டு பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ டப்புன்னு என் சட்டையை பிடிச்சா. ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி 999 பேர் எங்க இருக்கிறாங்க, மரியாதையா லிஸ்ட கொடுன்னு கேட்கிறாளே, இந்த பெண்களால பொறுப்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா சார்?
இவங்கள்ட்ட ஏதியா பொறுப்பு?
சார் நான் ஒன்னே ஒன்னு சொல்லிட்டா?
இந்த தீபாவளிக்கு என் பொண்டாட்டி சேலை எடுக்கிறதுக்கு 1000 ரூபா கேட்டான்.
சரி.
1000 ரூபா கூட கொடுக்கலண்ணா, ஒரு 200 ரூபாய் கொடுத்து வாயில் சேலை எடுத்துக்கட்டு, சும்மா ராணி மாதிரி இருப்பானேண்டா.
சரி. ஆஹா. ஆடடா.
அதுக்கு போட்டு அடிக்கிறாடா.
ஏன் நீ சொல்ல வேண்டியதானே புதுக்கோட்டை ராணிந்து எதையாவது சொல்லி.
ராணி யாருன்னு கேட்டு, உனக்கு துரோகம் நான் பண்ண மாட்டேன்ல.
நான் இந்த வேலையே வேணாங்க, அவ்வளவு பிரச்சனை இருக்குங்க. ஒரு நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டா, கட்டின புருஷன் கடங்காரன் அவருக்கே காரணம் யார் தெரியுமா?
சொல்லு, யாரு எப்படி சொல்ற?
சத்தியமா அந்த பொண்டாட்டிங்க தாங்க. ஒரு பொங்கல் தீபாவளி இந்த மாதிரி பண்டிகை வரட்டுமே, பொண்டாட்டிலாம் ஓடி வந்து புருஷன்ட்ட சொல்ல வேண்டியது, எங்க எங்க பொங்கல் வருது, தீபாவளி வருது, எனக்கு புடவை எடுக்கணும், பொண்ணுக்கு சுடிதார் எடுக்கணும், பையனுக்கு பேண்ட் ஷர்ட் எடுக்கணும், நகை எடுக்கணும், நட்டு எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், நீங்க என்ன எடுக்கலான்னு இருக்கீங்க நம்மால் சொல்லுவான், நான் போய் தெரு தெருவா பிச்சை எடுக்கலான்னு இருக்கேன், உன்னை கல்யாணம் பண்ணி அதை ஒண்ணுதான் எடுக்கணும். அந்த மாதிரி தான் பொண்டாட்டி டார்ச்சர் தாங்காம புருஷங்காரன் ஊரை சுத்தி கடன் வாங்கிட்டான் சார்.
சரி.
கடங்காரன் காசு கேட்டு வந்தான். உடனே புருஷங்காரன் ஓடி வந்து பொண்டாட்டி சொன்னான், அடியா இங்க பாரு, நமக்கு காசு கொடுத்தான்ல, காசு கேட்டு வர்றான், இப்ப நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழுவு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரே சண்டையா இருக்க, இப்ப போய் எப்படி கொடுத்த காசு கேட்கறதுன்னு கடங்காரன் போயிடுவான், அப்புறம் ஜாலியா இருக்கலாம்னு ஐடியா பண்ணி கரெக்டா கடங்காரன் வர நேரமா பார்த்து பொண்டாட்டி அவன் அடிக்கிற மாதிரி அடிச்சா அவளும் அழுகுற மாதிரி அழுதா. கடங்காரன் வந்து பார்த்துட்டு என்னடா அது சிரமமா இருக்குன்னு போயிட்டான். சும்மா இருக்கணும்ல. போன உடனே சொன்னான் புருஷங்காரன், எப்படி கடங்காரன் வர நேரமா பார்த்து உன்னை அடிக்கிற மாதிரியே நடிச்சேன் பாத்தியா அப்படின்னு அவன். அதுக்கு பொண்டாட்டி சொன்னான், அட போயா கூறுகட்ட, நீ என்னத்த அடிச்ச, அவன் வர நேரமா பார்த்து நான் அழுவுற மாதிரியே நடிச்சேன் பாத்தியா அப்படின்னு அவன். கடங்காரன் மெதுவா கதவை திறந்துட்டோன்னு சொன்னான், நான் எப்படி போற மாதிரி போயிட்டு வந்தேன் பாத்தியா, குடுறா காசன்னா. இவ்வளோ சிக்கல் நிறைந்த வாழ்க்கையா இருக்க இந்த பெண்களால். ஆனா நடுவர் இல்லை, நீங்க இலக்கியத்துல கலக்கிற ஒரு நடுவர்.
ஆமா, நான் தமிழ் படித்தவன்.
இன்னிசை பாட்டு Pattimandram நிறைய இயல் தலைப்புகளை பட்டையை கலப்புறீங்க. உங்களுக்கு தெரியாத.